பஸ்ஸில் பயன் பயண பயணிக்கக்கூடிய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இது மலை தேசத்துலேருந்து கண்டுபிடிச்ச சாறு. சாறுனாக்கா நீங்கள் நினைக்கலாம் பேர் மட்டும் சாறுன்னு. அது சாறு பேர் மட்டும் சாறு இல்லைங்க ஐயா. கைகால் குடைச்சல், உடம்பு வலி, மூட்டு பிடிப்பு, தலைவலி, ஓயாமல் நிற்க மோசம், அனைத்துக்கும் இவரை உள்ளே போட்டால் எங்களால் தயாரிக்கப்பட்டது. இது ஒரு வருஷம் கிட்டத்தட்ட வேர்களால் நாங்கள் தயாரித்து இதை நாங்கள் உங்களுக்கு மக்களுக்கு ஒரு சிறிய வியாபாரமாக நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
இது அதிக ரேட் இல்லைங்க ஐயா. உங்களால் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா உங்கள் பாக்கெட்டில் இருந்தாக்கா கொடுத்து வாங்கிக்கலாம் பாருங்கள். அனைத்து வேர்களாலும் தயாரிக்கப்பட்ட ஒரு சாறுங்க இது. இதுக்கு சாறில் இதிலே ஹிந்தியில் வந்து கிளாமாம், கிளாமம்னாலே உடம்புக்கு சார் ரத்தம் எப்படி இருக்குதோ அது மாதிரி இந்த சாறானது இறங்கி கொண்டே இருக்கும்.
மூலிகை.
மோஷம் ஃப்ரீ, யூரின்ஸ் ஃப்ரீ, சாப்பாடு நீங்கள் கேட்காமலே இவரே வாங்க சாப்பிடலான்ற மாதிரி இருக்கும் இந்த சாறு. ரொம்ப நன்றி, வணக்கம் ஐயா.